கிறிஸ்டியானா பார்சோனி-ஆர்சிடியாகோனோ இத்தாலி-ஹங்கேரிய சி இ ஓ. ஹங்கேரியை தலைமையிடமாகக் கொண்ட இவரது பிஏசி கன்சல்டிங் நிறுவனம் லெபனானில் பன்னிரண்டு பேர் மரணத்துக்கு இரண்டாயிரம் பேர் காயம் காரணமாக இருந்த பேஜர்கள் தயாரிப்பில் சம்பந்தப்பட்டிருக்கிறது. கோல்ட் அப்போலோ என்ற தைவானைச் சேர்ந்த தயாரிப்பு நிறுவனம் பேஜர்களை தயாரித்தது. பிஏசி நிறுவனம் தைவான் நிறுவனத்திடமிருந்து பேஜர் வடிவமைப்புக்கு உரிமம் பெற்றுள்ளது. பேஜர் விவகாரத்தில் தனது நிறுவனத்தின் தலையீடு இல்லை என கிறிஸ்டியானா மறுத்துள்ளார். லெபனான் பேஜர் வெடிப்பு சம்பவத்துக்கு இஸ்ரேல் பொறுப்பேற்கவில்லை. எனினும், இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட் தான் இதைச் செய்ததாக குற்றம்சாட்டுகிறது லெபனான். நாற்பத்தொன்பது வயதாகும் கிறிஸ்டியானா ஏழு மொழிகளில் பேசக்கூடிய திறன் பெற்றவர். பார்டிகல் பிசிக்ஸ் பிரிவில் முனைவர் பட்டம் பெற்றுள்ளார். மனிதாபிமான செயல்பாடுகளில் ஈடுபடும் இவர் ஐ நாவிலும் பணியாற்றியிருக்கிறார். மனிதாபிமான சேவைகளுக்காக ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, மத்திய கிழக்கு நாடுகளுக்கு பயணித்திருக்கிறார். கிறிஸ்டியானாவின் மீது குற்றச்சாட்டுகள் எழுந்ததும் என் பி சி ஊடகத்துக்கு பேட்டியளித்த அவர், நான் ஒரு மத்தியஸ்தர் மட்டும்தான், நீங்கள் தவறாக நினைக்கிறீர்கள் என கூறினார். அதன்பிறகு கிறிஸ்டியானாவை யாருமே பார்க்கவில்லை. அவரது வீடு பூட்டியே இருக்கிறது. அவர் இருக்கும் இடம் பற்றிய தகவல்கள் யாருக்கும் தெரியவில்லை. ஐ நாவின் முன்னாள் நிர்வாகியான கிலியன் கிளைன்ஷமிட் டச்சு நிதியுதவியால் துனிசியாவில் செயல்படும் ஒரு திட்டத்துக்காக கிறிஸ்டியானா பார்சோனி ஆர்சிடியாகோனோவை பணியமர்த்தியிருக்கிறார். மேலும் கிறிஸ்டியானாவை பணியமர்த்தியது தனது வாழ்க்கையில் நான் செய்த மிகப்பெரிய தவறு என்றும் கூறியிருக்கிறார். கிறிஸ்டியானா சர்வதேச அணுசக்தி முகமையின் ஐ இ ஏ திட்ட மேலாளர், நியூயார்க்கின் எர்த் சைல்ட் இன்ஸ்டிடியூட் வாரிய உறுப்பினர், ஐ இ ஏ பயிற்சியாளர், எர்த் சைல்ட் இன்ஸ்டிடியூட் என ஒன்றுக்கொன்று தொடர்பில்லாத பல வேலைகளை செய்ததாக கூறப்படுகிறது. லண்டன் பல்கலைக்கழக கல்லூரியில் பார்டிகல் பிசிக்ஸில் முனைவர் பட்டம் பெற்றிருந்தாலும் அறிவியல் சார்ந்த துறைகளில் அவர் பணியாற்றவில்லை. பிஏசி நிறுவனத்தின் வலைத்தளத்தில் இருந்த கிறிஸ்டியானாவின் சி வி சி வி தற்போது நீக்கப்பட்டுள்ளது. லெபனான் வெடிப்பு குறித்து விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் தலைமறைவாகியிருக்கும் கிறிஸ்டியானாவின் நிறுவனத்தின் எதிர்காலமும் கேள்விக்குறியாக உள்ளது. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.